ஐயா ஒன்று நான் போரூர் ஐயாவுக்கு இருந்து பேசுகிறேன். வர மக்களுக்கு வார வாரம் முதல்ல வந்து அன்னம் வயிறு நப்பி வச்சு தான் மற்ற வேலை உங்களுக்கு கை வலியோ கால் வலியோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லி சாப்பாடு போட்டு தான் நான் முக்கியம் பண்ணுறது. ஏன்னா எத்தனையோ மக்கள் போனோடனே வலி தீர்ந்துடும் செஞ்சிரும் சொல்லி சாப்பிடா கூட ஓடி வருவாங்க. அதனால் சாப்பிட்டு வந்தாலும் சரி சாப்பிடாம இருந்தாலும் சரி மக்களை சாப்பிட்டு தான் வைத்தியம் பண்ணுறது. சில பேர் சாப்பிட்டுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் சாப்பிட்டாதான் வைத்தியம் பண்ணணும்னு சொல்லி முதல்ல மக்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இந்த வைத்தியமே நான் பண்ணுறேன்.
யார் சொன்னது சாப்பாடு போட சொல்லி?
அப்படின்னு
ஐயா சாப்பாடு போட சொல்லி யார் சொன்னது?
யார் சொல்ற? நம்ம தர்மம் பண்ணா தான் கர்ம வலையம் குறையும். என்னைக்குமே சொல்றேன், நான் மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, மக்கள் யாரா இருந்தாலும் சரி, சாப்பாடு ஒருத்தர் சொல்லி தான் போடணும் அவசியம் இல்லை. யார் ரோட்டில் கூட நாலு மக்கள் இருந்தால் கூட ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்தா கூட நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்ம தாத்தன் போட்டேன் பண்ணது நம்ம பண்ண கர்ம வனையெல்லாம் போன ஜென்மத்தில் பண்ணதெல்லாம் இந்த ஜென்மத்தில் அனுப்பிச்சு தான் ஆகணும். அதனால நம்ம நாலு பேர்த்துக்கு தர்மம் பண்ணோம்னா தர்மம் உகரும், கர்மம் குறைஞ்சிரும். இல்லைன்னா தர்மம் ஏறிட்டு தான் போகும், நம்ம அனுப்பிச்சு தான் ஆகணும் கடைசி வரைக்கும்.
நாலஞ்சு வருஷமா இருக்கு.
எவ்வளோ?
நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குய்யா.
ஆ
டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓடுது, அந்த மாதிரி நடந்தாங்க. எப்படிதான் இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ வருவியா இனிமேல் முடியா? ஆ நல்லா இருக்குதா? ம் போமாயா உங்களுக்குண்ணா? ஆ உட்காரு.
பரவாயில்லைங்க ஐயா. வலி அவ்வளோ ட்ரீட்மெண்ட் வலி.
ஆ அதே மாதிரி வீட்டுல பண்ணணும். ஆனா இந்த மாதிரி சேர்ல உட்காரக்கூடாது. கீழே உட்காந்து காலை நீட்டுன்னு மடக்கணும்.
கீழே கீழெல்லாம் உட்காரவே முடியாது ஐயா.
உட்காந்தா இப்ப உட்காருதாங்க. அதெல்லாம் இங்க முடியாத சொல்ல கிடையாது. உட்காரு உட்காந்து எழுதிக்கணும். நீ உட்காரு. நான் இங்கே போய் அவன் எல்லாத்தையும் சொல்றேன், நான் பண்ணி தரேன். ஏன் கவலைப்படுற? எப்படி உட்காந்து கிடையாதா?
ஆ, ரொம்ப கால் கஷ்டப்பட்டு உட்காருவேன்.
கஷ்டப்பட்டு உட்காருவாங்க.
கீழே கீழே மடிச்சு உட்காந்து ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
கஷ்டப்பட்டு இப்ப
இப்போ பரவாயில்ல, இப்போ
இப்ப எப்படி இருக்கு?
அதை மனுஷன் பண்ணாங்க பாரு. இப்ப எந்திரிக்க
வீட்டுல என்ன செய்யணும்? உட்காரு.
எப்படி தக்க போதுங்களா?
ஆ பரவாயில்லைங்க. ஆ, ஐயா கிட்ட வந்தோம். வலி முட்டு வலிக்கோசம் நான் டாக்டர்கிட்டலாம் போனேன், ஆர்த்தோ டாக்டர்கிட்டலாம். இப்போ இங்கே வந்து ஒரு அளவுக்கு நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. இப்போ வலியெல்லாம் குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்கு.
எத்தனை வருஷம் வலி இருந்தது?
எத்தனை வருஷம்? ஒரு ஆறு ஏழு வருஷமாவே இருக்கு எனக்கு வலி, முட்டு வலி.
இப்ப பரவாயில்லைங்களா?
ஆ இப்போ பரவாயில்ல, எவ்வளோ பரவாயில்ல.
பையன் கீழே உட்காந்து எந்திரிச்சு சொன்னார், எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல, வலி இல்லை, வலி இல்லை.
வலி இல்லையா?
ஆ அதெல்லாம் பிரச்சனை.
அது மாதிரி செய்யணும்.
எதுக்கு? பாருங்க எப்படி பாரு பாருங்க எப்படி ஆச்சாமா?
ஃப்ரீயா இருக்குங்க.
ஆ.
அம்மா பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
வீட்டில் போட்டு இந்த மாதிரி எண்ணெய் போட்டு தேய்ச்சிட்டு தண்ணி வச்சு உட்கார போடணும்.
லேசா இருக்குங்க.
நீ குழந்தை இருக்கான் இருக்காமான்னு வருமா?
ம், இந்த இடம் இருக்குங்க.
இப்ப
இருக்குயா, லேசா இருக்கு. குறைஞ்சிருக்கு. அதான் இந்த பக்கம் இருந்தது இப்ப இங்க இருக்கு.
பாருங்க,
இல்லைங்க, இல்ல.
எங்க போச்சு பாத்தீங்களா? ஏன் வருது? அவங்க வருது.
ம்.
பாருங்க, இருக்காமாலே
இல்லைங்க.
தண்ணியும் வேணாம் தண்ணியும் வேணாம், மருந்து சாப்பிட்டா போதும். அப்புறம் ஒரு வேலையா போதும். பண்ணணும், முதல் வழி வராது. எப்படி நடக்கிறீங்க ஸ்பீடா? பாஞ்சு வழி எப்படி போச்சு? தவு போச்சு, கிள்ளி வச்சுட்டு எங்க கிள்ளி போச்சு தவு. நீ மட்டும் வாமா, அப்புறம் ஜென்ஸை கூப்பிடணும். நீ போமா, சரி வழி வருமா? ஆமாங்களா? ஆமாம்.
அப்படி பின்னாடி போயிடுங்களா? பூ
போங்க, பார்த்து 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 ஏமா கொஞ்சம் அடி பின்னாடி போமா. என்னக்கா நம்ம கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் வலி இருக்குங்க.
நானும் வழி விட்டு சொல்லிக்கிறேன், முட்டு பார்த்து பேச முடியாது சொல்லிக்கிறேன் நான் உங்கள்கிட்ட.
ஆ, கொஞ்சம்
ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குப்பா?
ஆ, இப்ப குறைஞ்சிருக்கு.
அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல, அது சொன்ன குறைஞ்சிருக்கு.
ஆ.
சென்னை போரூர் ஐயா கோயிலில் பன்னெண்டு வருஷமாக வலி இருந்தது. இவங்களுக்கு அந்த வலியை போகிறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணுறாங்க.
ஆட்டோ ஹாஸ்பிட்டல் ரெண்டு மூணு இது பார்த்தேன். பார்த்து ஜவ்வு விலகி இருக்கு அப்படின்னால இது பன்னெண்டு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்ப ஐயாவோட இதை பார்த்துட்டு இங்க வந்துட்டு இப்ப இந்த அரை மணி நேரத்துல எனக்கு சரியா போனது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ப முடியாத விஷயமா இருக்கு.
இப்போ இங்கே வந்தோடனே சாப்பாடு சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்தது சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருந்தது,
ஆ நல்லா திருப்தியாக கவனிக்கிறாங்களா?
நல்லா திருப்தியா கவனிக்கிறாங்க.
நிறைய கூட்டம் இருக்குன்னு நினச்சி வந்தீங்களா? கம்மியாக இருக்கா?
இல்ல எப்படி இருக்கும்னு தெரியல, எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களோ, இது பொய்யா இருக்குமோ, அந்த மாதிரி இதுலதான் முதல்ல உள்ள நுழைஞ்சது.
ஆ
இப்ப வந்து பண்ணினதுல நல்லா இருக்கு,
இப்போ உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கா?
மனசு திருப்தியா இருக்கு.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் சொல்லி விடுவீங்களா?
கண்டிப்பா சொல்லி விடுவேன்.
ஆ இப்போ வலி பரவாயில்ல.
வலி பரவாயில்ல.
வச்சு விடுறேன், எல்லாத்துக்கும் வச்சு விடுறேன்.
அவங்களுக்காகவே.
இருந்தா இருந்தா இருந்தா
கையை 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 ஃப்ரீயா விடுங்க, லூஸ் ஆகுங்க, கழுத்தை லூஸ் ஆகுங்க.
இருத்தா இருத்தா ஒன்னாதா இருத்தா கொஞ்சம் இருத்தா வழியா வழியா அது போயிடும், அங்க போயிடும். இவ கைய மேல தூக்குற வர மாதிரி இப்ப.
யாருக்குமா போனு?
ம். ஆமா. வந்த வந்தா தான் பண்ண முடியும். ஓ உனக்கு சரி, நான் அப்புறம் பண்றேன். சரி சரி, கை தூக்குமா மேல தூக்கு, நீ தூக்க பாரு, பாரு, கை விடுன்னு பாருங்க, மேல பாருங்க. வருதா வருதா இல்லையா?
வருது சாமி.
இது மாதிரி வீட்டுல பண்ணணும். ஆ
ஐயா.
நான் நானும் ஐயா கிட்ட வந்தேன் கோயிலுக்கு. அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, நல்லா இருக்கிறேன் இப்போ நான்.
வருது வருது வருது.
எத்தனை வருஷம் வலி?
அது ஒரு அஞ்சாறு வருஷமா இருந்தது.
ஆ,
இப்போ பரவாயில்ல. நான் இன்னொரு வாட்டிக்கு வரேன்.
அங்க என்ன பார்க்கறது?
இன்னொரு முறை வர்றீங்களா?
ஆமா வரேன்.
ம், நம்பிக்கை வந்திருக்குதா?
ஆ வந்து
இங்க சக்தி இருக்குதா?
சக்தி இருக்குது ஐயா. சாமி என்ன பேரு?
பெருமாள் தான்.
ஏன் நிறைய பாவம் பண்ணிக்கிறியாம்மா?
இப்ப இல்ல, போன ஜாத்திரை பணம் வந்துச்சுதான்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணல, யாருக்கும் ஒரு தீவிரம் கூட பண்ணல,
போன ஜென்மத்துல இப்பத்தி கதை யாரு பேசுறா
போன ஜென்மத்துல நிறைய பாவம் பண்ணியா?
தெரியல.
தெரியாது இல்ல, அது யாருக்கும் தெரியாது, எனக்கே தெரியாது. நான் பண்ண பாவத்தை இப்ப அன்னைக்கு நானே அவருக்கும் தெரியும்.
எனக்கு பொறுத்த வரைக்கும், என்ன பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எதுவும் செய்யல.
ஆமா, இப்பத்தி கதையெல்லாம் பழைய கதை.
என் மனசளவுக்கு நல்லதுதான் நினைப்பேன்.
ஆனா கோபம் மட்டும் பத்து வாங்கமா கோபம் வரும் பயங்கரமா.
நியாயமா பேசுவேன் நான், நியாய நியாயமா பேச மாட்டேன்.
ம் சரி சரி சரிதான். இந்த வைத்தியத்துக்கு போய் வீட்டுல பண்ணுதான்
ஆ சரிம்மா.
ஆ சரி.
கை சரியாயிடணும் அப்படின்ட்டு பண்ணுங்க.
என் கை நல்லா
நான்
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அழுகாத நான் பார்த்தா அதை அழுதுனா நான் பார்க்க மாட்டேன், வைத்தியம் பண்ண மாட்டேன். அழுகு கூடாம இருந்தா பண்ணி தெரியும் மாட்டேன். அழுதுனா நான் பார்க்க மாட்டேன்.
நான் அவ்வளோ கஷ்டத்துல
நான் பார்க்கவா வேணாமா? அவன் அழுகாத. இப்ப இப்ப கால் வலி சரி நல்லா பேசுறீங்களே, கொஞ்ச நேரம் இதெல்லாம் சரி பண்ணி தரேன். வணக்கம், ஏழு சொல்லிங்க. தைரியம் மரத்தை பார்த்து நல்லா இருந்த சரியா? ஆமா, வீட்டுல போய் பண்ணுங்க என்ன. ஆமா, எப்படி பார்த்தா அது நாம விட்டுறேன். டேய் டேய் பார்த்து வைக்காத, நம்ம நாம விட்டு கொஞ்சம் போடணும். மடக்கு மடக்கு, ஏன் மடக்கு வரல? நீட்டு நீட்டு மடக்கு. எப்படி இருக்குது பாரு? ஆ, வாயை திறந்து சொல்லு பார்த்தா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, வலிக்குதா?
கை தட்டுங்கம்மா.
இங்க வலிக்குதா?
கை தட்டுறது கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு? ஆமா,
ஷோல்டர் தான் வலிக்கும், வீங்கி போயிருக்கு.
கை தட்டுறது உங்களுக்கு கஷ்டமா இருக்காம்மா?
அது கால்
ஆ சரிங்க. செல்லுல சைடில் போடுங்க. செல்ல சைடில் போடுங்க.
பயப்படலாம், செல்ல போடுங்க தடுக்கிறோம். அப்புறம் செல்லு தான் சவுண்டு இருக்கு. மக்களுக்கு நான் என்ன பண்றேன்னு தெரியாது. சவுண்டு வரும். ம், சொல்லுங்க இப்ப.
காலையில.
இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றாகாது.
காலையில காலையில.
நடந்து பாருங்கப்பா, வெளியே எப்படி பாருங்கப்பா.
கொஞ்சம் நடக்க போடுங்க.
நடந்து போங்க, நடந்து போங்க, பொறுமையா நடந்து போங்க, பொறுமையா பொறுமையா.
ஆ.
பரவாயில்ல, பரவாயில்ல.
பரவாயில்லையா? வீட்டுல போய் இது மாதிரி பண்ணணும்.
சரி
பண்ணணும் உங்களுக்கு வலியே வராது. விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் வலி வரும்.
சரி சரி
போயிட்டு அப்படியே உட்காருங்க. எங்க வழியா?
சரிங்க.
ஏய், உன் வேலை என்ன வேலை செய்வ?
சரிங்க.
நாங்களும் வட்டியா முட்டான்.
இங்க வரும்போது என்ன பிரச்சனையோட வந்தீங்க?
நட தடுமாறுற மாதிரி இருந்தது.
ஆ, கொஞ்சம் கீழே இருக்குண்ணா கையை.
வீட்டுக்குள்ளேயே நடக்க முடியாது.
ஆ, இப்ப பரவாயில்லைங்களா?
படி ஏறி இறங்கும்போது சப்போர்ட் இல்லாமல் ஏறி இறங்க முடியாது இருந்தது.
ஆ,
ஐயா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு.
ம்,
ஓரளவுக்கு ரிலீஸ் ஆன மாதிரி தெரியும். கால் பிடிப்பெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆன மாதிரி தெரியுது. நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமத்தை குறைச்சிருக்கு.
இப்போ பரவாயில்லைங்களா ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம்?
பரவாயில்ல பரவாயில்ல.
ம், இப்போ வலி இல்லாம இருக்கீங்க.
வலியோட ஜாஸ்தியோட தடுமாற்றம் தான் அதிகம்.
இப்ப தடுமாறீங்களா? தடுமாறலையா?
இப்போ தடுமா இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தடுமாற்றம் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சா? சரி.